ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? இன்றைய முரளியிலிருந்து முக்கியமான ஞான ரத்தினங்கள். முதல் பாயிண்ட், பாடல் வந்திருக்குது, நாங்கள் அதிர்ஷ்டத்தை எழுப்பி கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு. இப்போ நீங்கள் எல்லாரும் தந்தை கிட்ட வந்திருக்கீங்க. எதற்காக? ராஜயோகம் படிப்பு படிப்பதற்காக. தந்தை தோட்டத்தின் எஜமானராக இருக்கார், நீங்கள் எல்லாம் தோட்டக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். நீங்கள் தான் இப்போ முள்ளிலிருந்து மலராக்குவதற்காக நிமித்தமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறார். தந்தை புது உலகத்தை ஸ்தாபனை செய்கிறாரு இந்த ராஜயோக படிப்பின் மூலமாக. நீங்கள் எல்லோரும் பக்தர்களாக இருக்கீங்க. இப்போ பக்தர்கள் எல்லாருமே பகவான்கிட்ட ராஜயோகம் கற்பிக்க க கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இப்போ முள்ளிலிருந்து மலராக ஆகணும், மற்றவர்களையும் முள்ளிலிருந்து மலராக ஆக்கக்கூடிய சேவை செய்யணும். இந்த முழு உலகம் முள்காடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். முள்ளுன்னு எதை சொல்கிறாருன்னா, அஞ்சு விகாரங்களுக்கு வசமான மனிதர்கள் தான் அசுர மனிதர்களாக இருக்காங்களே, அவங்கள தான் முள் போல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். முள் போல் எல்லாரையும் குத்தி காயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம். மலர்னா தேவதை. இந்த தேவதையை ஆக்குறதுக்காக பாபா வந்திருக்காரு. மனிதன்லேருந்து தேவதையாக்குவதற்காக தந்தை ராஜயோகம் கற்பிக்கிறாரு. ம் அப்போ புது உலகம் ஸ்தாபனை ஆகுது இல்லையா அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் குழந்தைகள் பாடலில் கூட சொல்கிறாங்க, என்னென்னு, நாங்கள் அதிர்ஷ்டத்தை எழுப்பி கொண்டு வந்திருக்கிறோம், புது உலகத்தின் அதிர்ஷ்டத்தை எழுப்பி கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு. இங்கே கூட பாருங்கள், வரிசை கிரமமான மலர் இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த ரோஜாவுக்கும் எருக்கம் பூவுக்கும் இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ம் சிலர் இங்கே ரோஜாக்களாக இருக்காங்க, மல்லிகை பூவாக இருக்காங்க, அப்புறம் ரத்தின ஜோதி பூவாக இருக்காங்க, செண்பக பூவாக இருக்காங்க, சிலர் எருக்கம் பூவாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த பூக்கள்லாம் எதுக்கு உதாரணமாக கொடுக்குறாருன்னா, ஆத்மாக்கள் சத்துவ பிரதானமாக இருக்காங்க, சத்துவமாக இருக்காங்க, ரஜோ தமோ தமோ பிரதானமாக வரிசை கிரமமாக இங்கே பாடம் படிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்கிறார். ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா வரிசை கிரமம் இருப்பாங்க இல்லையா, அது போல் பூக்களை உதாரணமாக வச்சு அப்பா வரிசை கிரமம்னு சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, ரோஜா பூ வந்து கலராக கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்ல மனம் வீசக்கூடியதாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதை சத்துவ பிரதானம்னு சொல்கிறது. சாதாரண சத்துவம் அப்படிங்கிறது வந்து இந்த மல்லிகை பூ உதாரணம் சொல்லலாம். ஏன்னா அதில் கலர் இருக்காது, ஆனால் வாசனை நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்காக அதை அப்படி சொல்லுவார். குணங்கள் கொஞ்சம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக. அடுத்து இந்த ரத்தின ஜோதி பூ அப்படின்னு சொல்கிறது மயில் மாணிக்க பூவை சொல்லுவாங்க. அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஆனால் வாசனை எதுவும் இருக்காது. அதை ரஜோநிலை பூ அப்படின்னு சொல்லலாம். அடுத்து எருக்கம் பூ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா கலரும் நல்லா இருக்காது, கலரும் இருக்காது, வாசனையும் இருக்காது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்காது. அதனால தான் அதை தமோ குண பூன்னு சொல்கிறது. இதைத்தான் அப்பா வரிசை கிரமப்படுத்தி பூவை ஓ பூவை உதாரணமாக சொல்லியிருக்கார். தந்தை தோட்டத்தின் எஜமானாக இருக்கார், நீங்கள் தோட்டக்காரர்களாக இருக்கீங்க, இங்கே வரிசை கிரமமான பூக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ சிவனுக்கு கூட பூக்களை அர்ப்பணிக்கிறாங்க, எப்படிப்பட்ட பூவை அர்ப்பணிக்கிறாங்க பாருங்கள் அப்படின்னு. அதாவது சிவனுக்கு வந்து எருக்கம் பூவை எடுத்துக்கிட்டு போவாங்க. ஆனால் தமோ பிரதானமாக இருக்க மனிதர்கள் பாருங்கள், குறிப்பிட்டு என்ன சொல்கிறார் அப்பா அப்படின்னா, எலிசபெத் ராணி இங்கே பூ இங்கே ஒரு நாடு விட்டு நாடு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸான பூவை எடுத்துகிட்டு போகிறீங்க. ஆனால் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானுக்கு நீங்கள் எருக்கம் பூ எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படிங்கிறத சொல்கிறார் பக்தி மார்க்கத்தில். தந்தையை கூட எந்த அளவுக்கு நிந்தனை செய்துட்டாங்க அப்படின்றதையும் சொல்கிறாரு. அவர் பங்கிங்கிற ஏதோ ஒரு போதைப் பொருளை குடிச்சிட்ருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஊமத்தங்காய் போதை தரக்கூடிய பொருட்கள் சாப்பிட்டுட்ருப்பார் அப்படின்னு மாதிரிலாம் சிவனை சொல்லி வச்சுருக்காங்க. அதான் எந்த அளவுக்கு தந்தையை நிந்தனை செய்து வச்சுருக்காங்க. தந்தை அதான். அப்புறம் கோயிலில் அபிஷேகம் பண்ணுற பால் கூட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வெறும் தண்ணி தான் இருக்குது, அஞ்சு சதவீதம் தான் பால் இருக்குது. அப்போ உயர்ந்தவர் பகவான் சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி நிந்தனை செய்து கலப்படம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் தமோ குணமாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எந்த அளவுக்கு மகிமை செய்துட்ருக்காங்க, மொத்தமாக கல்புத்தி உடையவர்களாக மாறிட்டாங்க மனிதர்கள் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கார் பாபா. அப்போ நீங்கள் இவங்களுக்கு தந்தையின் உண்மையான அறிமுகத்தை கொடுக்கணும். இப்போ எல்லாரும் அகலிகைகள் அப்படியே நான் அகலிகை புத்தி உடையவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். மொத்தமாக எல்லோரும் கல் புத்தி உடையவர்களாக இருக்காங்க. நீங்கள் எல்லாரையும் ஞானத்தை கொடுத்து தங்க புத்தி உடையவர்களாக மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். செகண்ட் பாயிண்ட்டு, வெற்றி மணி மாலையில் வர்றதுக்கு ஆதாரம் இந்த படிப்பு தான். அப்போ நீங்கள் நல்ல விதத்தில் இந்த ஞானத்தை தாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே எட்டு மணி மாலையும் தயாராகுது, நூற்றி எட்டு மணி மாலையும் இருக்குது, பதினாறாயிரத்தி நூற்றி எட்டு மணி மாலையும் தயாராகுது. வரிசை கிரமம் இருக்கும் இல்லையா? பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா வரிசை கிரமமாக ரேங்க் இருக்கும் இல்லையா? அதுபோல் இங்கேயும் ரேங்க் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு ஞானத்தை தாரணை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். உதாரணத்துக்கு இப்போ யாராவது நாலேஜில் இருந்து சரீரத்தை விட்டாங்கன்னா அவங்க நல்ல விதத்தில் நல்ல ஒரு வசதியான வீட்டை தான் போய் பிறவி எடுப்பாங்க அப்படின்றது பாபா சொல்கிறார். ஏன்னா ஆத்மா சம்ஸ்காரத்தை எடுத்துகிட்டு போகும் இல்லையா? ஒருவேளை இங்கே இருக்கவங்க இன்றைக்கி ஞானத்துக்கு வந்தாங்க, நாளைக்கே சரீரத்தை விட்டுட்டாங்க அப்படின்னா என்ன பதவி அடைவாங்க? எதையுமே புரிஞ்சிருக்க புரிஞ்சுக்க மாட் புரிஞ்சிருந்திருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பதவி பாபா கொடுப்பாரு? திரேதாயுகத்தில் இறுதி பிறவி தானே கிடைக்கும் அவங்களுக்கு அப்படின்னது புரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இப்போ அந்த பாபாவோடைய ஞானம் கிடச்சி அந்த சம்ஸ்காரத்தை உருவாக்கியிருக்கீங்க அப்படின்னாலும் ஓரளவுக்கு சம்ஸ்காரம் இருக்குதுன்னா கூட அடுத்த சரீரம் விட்டுட்டு அடுத்த சரீரம் எடுக்கும் போகுது அந்த ஒரு பத்து பன்னெண்டு வயசு வரைக்குமே அந்த நேரம் வீணடிக்கப்படும் இல்லையா அப்படின்னு சொல்கிறார். சிவபாபாவை அந்த சம்ஸ்காரம் இருக்க காரணத்தில் மீண்டும் நினைவு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, திரும்பி நாலேஜுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பத்து பன்னெண்டு வருஷம் ஆகும் இல்லையா, ஓரளவுக்கு ஞானத்தை புரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை ஒரு பக்குவம் குழந்தை பருவத்துலேருந்து அந்த ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் வரணும் இல்லையா, அப்போ அதுக்காக நேரம் வீணாயிடும் இல்லையா அப்படின்னு சொல்கிறார். இப்போ நமக்கு அந்த அளவுக்கு நேரம் கூட இல்லை. அப்போ நீங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்க சமயத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்திக்கணும், வீணடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு பாபா. அடுத்து இந்த திரிமூர்த்தியை பற்றி சொல்கிறாரு. இந்த பிரம்மா விஷ்ணு சங்கரர் எல்லாருமே தேவதைகள் தான், சூட்சும வதன வாசிகள். இவங்க எல்லாரையும் பிரம்மா தேவதாய நமக, விஷ்ணு தேவதாய நமக அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் பரமாத்மாவை சிவ பரமாத்மாய நமகன்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாரையும் விட உயர்ந்தவர் பரமாத்மா தான். இப்போ நீங்கள் உங்களை ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா தந்தையை நினைவு செய்தீங்கன்னா உங்களுடைய பாவக்கர்மங்கள் விநாசமாகும், நீங்கள் தூய்மையாயிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ முழு உலகத்துக்கும் எஜமானர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இப்போ இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுக்கு ஒரு மூன்றடுக்கு மாடியை உதாரணமாக சொல்லியிருக்கார். மூன்றடுக்கு மாடினா நம்ம அந்த இது இருக்கு இல்லையா, விராட ரூபம் இருக்கு இல்லையா, அதை உதாரணமாக சொல்லியிருக்கார். நீங்கள் தான் ஆரம்பத்தில் சத்துவ பிரதானமாக சத்தியுகத்து தேவி தேவதைகளாக இருந்தீங்க. அடுத்து நீங்கள் தான் சத்திரியர்களாக வந்தீங்க. அடுத்து நீங்கள் தான் வைசியராக வந்தீங்க. அப்புறம் சூத்ரராக வந்திருக்கீங்க, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு இறங்கி வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் மீண்டும் சத்துவ பிரதான தேவதையாக ஆகணும். சாதாரண மனிதர்களாகிய நீங்கள் நீங்கள் மறுபடியும் தேவதையாக ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். மனிதர்லேருந்து தேவதையாக்குறதுக்கு தான் பாபா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் தான் பூஜைக்குரியவராக இருந்தீங்க, இப்போ நீங்கள் தான் பூசாரியாக மாறி போயிருக்கீங்க. இப்போ இந்த பூசாரி நிலையிலேருந்து பூஜைக்குரியவராக மாற்றுறதுக்கு பாபா வந்திருக்கேன் அப்படிங்கிறத பாபா புரிய வச்சுருக்காருங்க. தேர்டு பாயிண்ட்டு, சாக்கு போக்கு காரணம் சொல்லாதீங்க. குழந்தைங்க பாபா கிட்ட சொல்கிறாங்க, பாபா எங்களுடைய வீடு பத்து மைல் தொலைவில் இருக்குது, நாங்கள் தினந்தோறும் வந்து இங்கே ஞான படிப்பை படிக்க முடியாது அப்படின்னு சாக்கு போக்கு காரணம் சொல்லிகிட்ருக்காங்க. பாபா அதுக்கு யுக்தி சொல்கிறாரு, பத்து மைல் தூரத்தையும் தந்தை நினைவுலேயே நடந்து வந்தீங்க அப்படின்னா வந்துடலாம் இல்லையா. இது உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஜானா கிடைக்குது, பெரிய புதையலே கிடைக்கிது உங்களுக்கு, ஞானத்தின் கஜானா கிடைக்கிது இல்லையா இங்கே. அப்போ நீங்கள் இந்த புதையல் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஆர்வத்தோடு ஓடி வரணும். நீங்கள் என்னென்னா சாக்கு போக்கு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அங்கே தீர்த்த யாத்திரை போகிறாங்கன்னா, பாத யாத்திரை போகிறாங்கன்னா எவ்வளோ தூரத்துலேருந்து எவ்வளோ தூரம் நடந்து போகிறாங்க, அதன் மூலமாக அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது. ஆனால் உங்களுக்கு பாருங்கள், இருபத்தி ஒரு பிறவிக்கான முழு சொர்க்கத்தின் ஆஸ்தியே கிடைக்குது இல்லையா. சொர்க்கத்துக்கே எஜமானராக்கிறார் தந்தை. அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆர்வத்தோட குஷியோடு வரணும் நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்போ அமர்நாத்துக்கு அந்த அதாவது தரிசனம் செய்கிறதுக்கு எங்கெங்களோ இருந்தெல்லாம் மனுஷங்க வராங்க, அங்கே இறைவனை சந்திக்கிறதுக்காக, தரிசனம் செய்கிறதுக்காக. இங்கே அமர்நாத் பாபாவே வந்து உங்களுக்கு பாடம் சொல்லித்தராரு அப்படின்னா நீங்கள் என்னென்னா சாக்கு போக்கு காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதுலேயும் பாருங்கள், நீங்கள் தொலைவிலேருந்து வரீங்களா, பாபா தொலைவிலேருந்து வராரா? பாபா பரந்தாமத்துலேருந்து இங்கே வராரு உங்களுக்கு பாடம் சொல்லித் தரதுக்காக. நீங்கள் என்னென்னா அஞ்சு மைல் தொலைவில் இருக்குது, பத்து மைல் தொலைவில் இருக்குது, எங்களால் வர முடியாதுன்னா சாக்கு போக்கு காரணம்லாம் இங்கே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய பாக்கியத்தையும் உங்களுடைய அதிர்ஷ்டத்தையும் உருவாக்கிக்கிறதுக்காக வர வேண்டி இருக்குது இல்லையா அப்படின்றார். அதிர்ஷ்டத்தில் இல்லைன்னா இப்படி தான் சாக்கு போக்கு காரணம் சொல்லிகிட்டு இருப்பீங்க. ஒரு நொடியில் ஜீவன் முக்தி அப்படின்ற பாடல் இருக்குது இல்லையா? அப்போ நீங்கள் முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சு தந்தைக்கிட்டேருந்து முழுமையாக ஆஸ்தி அடைகிறதுக்கான முயற்சி செய்யணும். அடியே எடுத்து வைக்கலை அப்படின்னா அதிர்ஷ்டத்தை எப்படி உருவாக்கிக்கிடுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு பாபா. இப்போ இது ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் சந்திப்பு அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். தந்தையை அங்கே போய் சந்திக்கிறோம் அப்படின்னா, மிலன் பண்ணுறோம் அப்படின்னா ஆத்மா பரமாத்மாவின் சந்திப்பு இல்லையா? அப்போ தந்தை உங்களுக்கு தந்தைக்கிட்டேருந்து உங்களுக்கு இருபத்தி ஒரு பிறவிக்கான ஆஸ்தி கிடைக்கிது. தந்தை உங்களை முழு உலகத்துக்கும் எஜமானராக ஆக்குறாரு அப்படின்னா குஷியோடு வரணும் அப்படின்ட்டுருக்கார். ம் இதுவும் மகாபாரத யுத்தம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அங்கே மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு ஞானோபதேசம் கொடுத்ததா காமிச்சிருக்காங்க. கிருஷ்ணனை பரமாத்மாவும் அர்ஜுனனை ஆத்மாவும் அப்படி சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே சிவபாபா சொல்கிறாரு, நான் பரமாத்மா, நீங்கள் ஆத்மாக்கள். நான் இந்த பிரம்மாவுடைய உடலை ரதமாக எடுத்து உங்களுக்கு ஞானம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுடைய யுத்தம் யாரோட? மாயையோட. அவங்க சூழ போராக காமிச்சிட்டாங்க, இது சூட்சமமான போராக இருக்குது மாயையோட அப்படின்னு சொல்லியிருக்கார். ஃபோர்த்து பாயிண்ட்டு வரதானம். சங்கமயுக சமயத்தின் மகிமையை அறிந்து கொண்டு ஒன்றுக்கு பல மடங்கு கைமாறு பெறக்கூடிய சர்வ பிராப்தி சம்பன்னம் ஆகுக. இந்த சங்கம யுகத்தில் பாப்தாதோடைய வாக்கு ஒன்றை கொடு லட்சம் எடு. இது மிக உயர்ந்த நேரமாக இருக்குது, மிக உயர்ந்த பிறவியாக இருக்குது, மிக உயர்ந்த பட்டமாக கூட கிடச்சிருக்கு உங்களுக்கு. பட்டம்னா சொமான், சொமான் கூட உங்களுக்கு கிடச்சிருக்குது. அப்போ இந்த நேரம் ஒன்றை கொடுத்தா நீங்கள் பல மடங்கு பிராப்திகளை அடைய முடியும். தந்தை இந்த சமயத்தில் நீங்கள் எவ்வளவு கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு ரிட்டன் பல மடங்கு கொடுக்கறதுக்கு சேவகன் போல் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இப்போ வரம் கொடுக்கக்கூடிய வள்ளலே உங்களுடையவராக மாறியிருக்கார் அப்படின்னா நீங்கள் அனைத்து பிராப்திகளையும் அடைய முடியும் இல்லையா? அப்போ ஒன்றை கொடுத்தா கூட பல மடங்கு அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். விதையே உங்கள் கையில் கிடச்சிருக்குது அப்படின்னா அந்த விதையை பயன்படுத்துனீங்க அப்படின்னா சர்வ பிராப்திகளையும் உங்களால் முழுமையடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடுத்த ஸ்லோகன் வந்து இன்னல்கள் எதுவாயினும் இன்னல் வரலாம் போகலாம், ஆனால் உங்களுடைய குஷி ஒருபோதும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.